கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி பெய்த கடும் மழையால் இங்கு பகாவ், கம்போன், ஜெலாய் மற்றும் கோலப்பிலா, பெக்கான், டாங்கி ஆகிய பகுதிகளில் மோசமான வெள்ள பேரிடர் நிலவியது. இந்த வெள்ள பேரிடரில் இப்பகுதியைச் சார்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மிக மோசமான நிலையில் சேதத்திற்கு உள்ளாயின. இப்பாதிப்பால் ஆயிரக்கணக்கான மக்கள் உடைமைகளை இழந்து பரிதவித்தனர். அவர்களுக்கான அவசர உதவிகளை அரசாங்கம் மற்றும் சமூக நலத்துறைகளுடன் இதர தரப்புகளும் உடனுக்கு உடன் வழங்கி வந்தனர். இதனிடையே வெள்ள பேரிடரால் சேரும் சகதிகள் நிறைந்து மிக மோசமான சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்ட அங்குள்ள வீடுகள், அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ள சுமார் எழுபது பேர் அடங்கிய ஜசெக பணிப்படை களமிறங்கியது. நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு, ஊராட்சி மேம்பாடு மற்றும் போக்குவரத்து துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் தலைமையில் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தியோ கொக் சி சியோங், நிக்கோல் டான்லி கூன் உடன் அவ்வட்டார கவுன்சிலர்கள் மற்றும் கிராம தலைவர்கள் ஆகியோரும் இக்குழுவில் இடம்பெற்றனர். அன்றைய தினம் காலை தொடங்கி மாலை வரை மேற்கொள்ளப்பட்ட அந்த துப்புரவு பணியில் பெரும்பாலான வீடுகள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்பட்ட வேளையில் அங்கு குவிந்த குப்பைகளை அகற்றி பழைய நிலைக்கு அப்பகுதியை மீட்டெடுக்கும் முயற்சியில் அங்கு துப்புரவு பணிகள் தொடர் நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட்டது.